நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நீங்களும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளும் பொருட்டு வீடியோக்கள் போட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்த வீடியோக்கள், அரசியல் பிரபலங்கள் அவர்களுடைய வீடியோக்கள், அரசியல் நிகழ்வுகள் பற்றிய வீடியோக்கள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு ஜாதகத்தில் அதிகப்படியான வலிமை பெற்ற கிரகம் எது? உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே பார்த்துங்க. நான் உதாரண ஜாதகத்தின் வாயிலாக டிகிரி அடிப்படையிலே இந்த ஜாதகத்தை விளக்க போறேங்க. அவர் கேட்ட கேள்வி அமைப்பு என்ன அப்படின்னா, இந்த இரண்டு கிரகம் சுபத்துவமாக இருக்கின்றது, ஆனால் இந்த தொழில் நான் இருக்கின்றேன் என்று அவருக்கு தெரிந்த அளவில் அவர் பார்த்துட்டு கேட்கிறார். கிடையாது அப்படி என்று அதற்குண்டான விளக்கத்தை நம்ம கொடுத்தோம். இதே போன்ற அமைப்பை உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் வலிமையாக இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்க பார்த்து கொள்ளணும். திரு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுடைய விதி என்ன சொல்றாங்க? ஒரு கிரகம் ஒரே நேரத்தில் குருவோடு சுக்கிரனோடு தொடர்பு கொள்ளும் போது அந்த கிரகம் தான் அதிக சுபத்துவம் பெற்ற கிரகமாகவும் அந்த கிரகத்தினுடைய எண்ணங்களும் தொழில்களும் தான் ஒரு மனிதனுக்கு அமையும் என்று திரு குருஜி ஐயா அவர்கள் சொல்றாங்க. அந்த விதியை மெய்ப்பிக்கும் பொருட்டு இதுக்கு நம்ம இந்த விளக்கத்தை கொடுத்தோம். இதில் அந்த ஜாதகர் கேட்பது என்ன, நம்ம என்ன விளக்கம் கொடுத்தோம், ஒரு ஜாதகத்தை டிகிரி அடிப்படையிலே பார்க்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்துல நம்ம இதை விளக்கம் கொடுக்குறோங்க. டிகிரி அடிப்படையில் பார்க்கணும், சும்மா ஏனோ தானோ என்று பார்க்க முடியாதுங்க. இங்க குரு இருக்காரு, அஞ்சாம் பார்வையில் அங்க பார்க்குறாரு, அப்ப அஞ்சு அங்க உள்ள கிரகங்களெல்லாம் பார்த்துருவாரு என்று எடுக்க முடியாது. குரு எத்தனை டிகிரியில் இருக்காரு? ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை நோக்கி அவர் பார்க்கின்றாரே, அந்த இடத்தில் உள்ள கிரகங்கள் எத்தனை டிகிரியிலே இருக்கின்றன சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இதெல்லாம் முழுமையாக பார்த்தாதாங்க நமக்கு வந்து இந்த கிரகம் இங்க பார்க்குதா இல்லையான்னு தெரிஞ்சிடும். இப்போ இந்த இந்த விளக்கத்தை நம்ம கொடுக்கும்போது உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ இங்க பாருங்க, இந்த ஜாதகர் பிறந்திருப்பது பத்து பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மத்தியானம் ரெண்டு ஐம்பத்தி ஏழு. இவர் இவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் மீன லக்னம், லக்னத்திலே குரு ராகு, குரு இருபத்தெட்டு டிகிரியில், ராகு ஆறு டிகிரியில், லக்னம் அஞ்சு டிகிரியில்.
லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே சந்திரன் பதினெட்டு டிகிரியில் இருக்காரு. லக்னத்திற்கு நேர் ஏழாம் இடத்துல கேது ஆறு டிகிரி, செவ்வாய் இருபத்தி ஏழு டிகிரி, சூரியன் இருபத்தி மூணு டிகிரி, புதன் ஐந்து டிகிரியில் இருக்கார். சனி இங்கே இருபத்தஞ்சு டிகிரியில் இருக்கார், சுக்கிரன் இங்கே பதினாலு டிகிரி. இவர் என்ன கேள்வி கேட்கின்றார்? இங்க என்னுடைய ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் அதிகப்படியான சுபத்துவமாக இருக்கின்றது. ஆனால் நான் இருக்கக்கூடிய துறை ஐடி துறையிலே இரண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கி கொண்டிருக்கின்றேன், மிகவும் சிறப்பாக இருக்கின்றேன், நல்ல மனமார்ந்த அந்த விஷயங்கள்ல பெரிய அளவில் நான் நல்லா இருக்கிறேன், எல்லா வித சகல விதமான வசதிகளும் இருக்கேன். புதன் தான் எனக்கு அதிகப்படியான நன்மைகளை செய்கின்றது. ஆனால் என்னுடைய ஜாதகத்தில் சனி செவ்வாய் சுபத்துவம் என்று அவர் கூறுகின்றார். எப்படி எனக்கு புதன் அமைந்தது அப்படின்னு சொல்லும் போதுதான் இதற்குண்டான விளக்கத்தை நம்ம கொடுக்குறோம். கிடையாது, புதன் தான் அதிகப்படியான சுபத்துவம், சனி செவ்வாய் அல்ல. எந்த அடிப்படையில்? ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் குருவோடும் சுக்கிரனோடும் தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகம் தான் அதிக சுபத்துவமான கிரகம். அந்த அமைப்பில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா புதன் இங்கே ஐந்து டிகிரியில் இருக்கின்றார், குரு இங்கே இருபத்தெட்டு டிகிரியில் உள்ள குருவால் இந்த வித்தியாசத்தை நீங்க பாருங்க, இருபத்தெட்டு டிகிரி அடுத்தது மேஷத்தை நோக்கி அவர் வரப்போறாரு. அப்படின்னா இந்த மேஷத்துக்கு வரக்கூடிய அமைப்புல மிச்சம் ரெண்டே டிகிரி தான் இருக்கு, ரெண்டே டிகிரி தான் இருக்கு. இங்கே புதன் ஐந்து டிகிரிலே இருக்கின்றார். அப்ப இங்க ரெண்டு, இதுல ஒரு அஞ்சு, ஏழு டிகிரி தான் வித்தியாசம். குருவுக்கும் புதனுக்கும் ஏழே டிகிரி தான் வித்தியாசம். முழுமையாக குருவின் பார்வை புதனுக்கு கிடைக்குது, முழுமையாக குருவின் பார்வை புதனுக்கு கிடைத்து புதன் இங்கே சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கின்றார். புதன் இங்கே சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கின்றார். இந்த டேட்டை நீங்க போட்டீங்க அப்படின்னா அம்சத்துல புதன் சுக்கிரனோடு இணைந்திருப்பார். அப்ப ராசி கட்டத்தை பார்க்கக்கூடிய அதே வேளையில் அம்சத்திலும் அந்த கிரகம் பார்க்க வேண்டும். மற்ற கிரகங்கள் அது போன்ற அமைப்புல இருக்காது. சனி கும்பத்திலே இருப்பார், கேதுவோடு இருப்பார், சுற்றங்களோடு இருப்பார். அதே போல செவ்வாய் வர்க்கோத்தம் அடைந்து புதனுடைய வீட்டில், புதனுடைய வீட்டில் செவ்வாய் இருப்பது பகைத்தன்மையே. சனி இங்கே சுக்கிரனோடு கூடியிருந்தாலும் இந்த செவ்வாயின் வீட்டில் இவர் இருப்பது பகைத்தன்மையே. சனி சுக்கிரனோடு கூடியிருக்கின்றார், குருவின் பார்வை வாங்கியிருக்கிறார். ஆயினும் இங்கே இந்த சனி சற்று வலுவிழக்கின்றார். இதை நாம் இரண்டாம் நிலை சுபத்துவமாகத்தான் எடுக்க முடியும். முதல்நிலை சுபத்துவமாக எடுப்பது புதனைத்தான் எடுக்கும். ஏன்னா புதன் தான் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கின்றார், குருவின் பார்வையை முழுமையாக வாங்கியிருக்கின்றார், புதன் அம்சத்திலும் சுக்கிரனோடு கூடியிருக்கின்றார். நீங்க இதுக்கு டேட்டு போ போட்டீங்கன்னா இந்த விருச்சகத்துல புதன் சுக்கிரனும் இணைந்திருப்பாங்க. புதன் அம்சத்திலையும் சுக்கிரனோடு கூடியிருக்கின்றார். அப்ப எல்லா அமைப்பிலையும் நீங்க பார்த்தால் புதன் தான் இங்கே அதிகப்படியான சுபத்துவமாக இருக்கின்றது. இந்த அமைப்புல இந்த இந்த விளக்கத்தை நம்ம அவருக்கு கொடுத்தோம். ஏன் சார் செவ்வாய் சுபத்துவமா இல்லைங்கிறீங்க? இங்க இருபத்தி எட்டு டிகிரில குரு இருக்கார், ஒரே டிகிரிலே குரு செவ்வாய் பார்க்கின்றார். ஆயினும் இங்கே செவ்வாய் பகைத்தன்மை.
அம்சத்திலும் அந்த செவ்வாய் அதே புதன் கன்னி வீட்டில் பகைத்தன்மை. செவ்வாய் புதனுடைய வீட்டில் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அப்ப இந்த இடத்துல ஒரு ஏதோ ஒரு விதத்துல ஒன்று ஸ்தானபலம், ஒன்று ஸ்தானபலமாக இருந்தால் அந்த பிரச்சனை கிடையாது. இதே செவ்வாய் ஸ்தானபலமாக இருக்கின்றார், இதே செவ்வாய் இங்கே இருக்கார், குருவின் பார்வையில் இருக்கார், செவ்வாய் தான் அதிகப்படியான சுபத்துவமாக வரும். என்ன செய்வ? செவ்வாய் இங்கே ஆட்சியாக இருப்பார், சுக்கிரனோடு கூடியிருப்பார், குருவின் பார்வை பெற்றிருப்பார், செவ்வாய் அதிகப்படியான சுபத்துவமாக வந்துவிடும். ஆனால் இங்கே புதன் தான் அதிகப்படியான சுபத்துவம் என்று சொல்லக்கூடிய காரணம், புதன் சுக்கிரன் வீட்டில் இருக்கின்றார், குருவின் பார்வை இங்கே தான். நீங்கள் எப்படி எடுப்பீங்க? இங்கே இருக்கிற குருவால இங்கே தானே பார்க்க முடியும். இங்கே எப்படி பார்ப்பாரு அப்படின்னா இதை தான் நீங்க டிகிரி அடிப்படையில் பார்க்கணும். இங்க குரு எத்தனை டிகிரியில் இருக்காரு? ஒரு டிகிரியில் இல்லை, ரெண்டு டிகிரியில் இல்லை, அஞ்சு டிகிரியில் இல்லை. குரு இங்கே இருபத்தி எட்டு டிகிரியில் இருக்கிறார், மேஷத்தை நோக்கி வருகின்றார். அப்போதுதான் துலாமை நோக்கி ஐந்து டிகிரியே வந்திருக்கின்றார் புதன். இவர் மேஷத்தை நோக்கி இரண்டு டிகிரி வர இருக்கின்றார். துலாமை துலாமுக்கு அஞ்சு டிகிரியில் இப்ப அப்பதான் வந்திருக்கார் புதன். அப்ப இந்த குருவால் இந்த புதனை முழுமையாக சுபத்துவப்படுத்த முடியும். புதன் சுக்கிரன் வீட்டில் இணைந்து குருவின் பார்வையை பெற்றிருக்கக்கூடிய கிரகமாக அம்சத்திலும் புதன் சுக்கிரனோடு இணைந்ததால் அதிகப்படியான சுபத்துவமான கிரகம் புதன் தான். புதன் தொடர்பான துறைகள்லாம் இறுதி வரைக்கும் இருப்பீங்க, மிகவும் சிறப்பாக இருப்பீங்க. இரண்டாம் நிலை சுபத்துவமாக நீங்கள் சனியை எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு பிறகு நீங்கள் செவ்வாய் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் என்ன இருந்தாலும் செவ்வாய் இங்கே பகைத்தன்மையோடு இருக்கின்றார் அப்படிங்கிற அமைப்பு இங்கே வந்துடும். அதற்காக செவ்வாய் கெட்டு போகல, செவ்வாய் நன்றாக தான் இருக்கின்றார். ஆயினும் அதிகப்படியான சுபத்துவம் என்ற அமைப்பில் நம்ம எடுக்கும்போது புதனை தான் நாம் எடுக்க வேண்டியிருக்கு. புதனுடைய துறைகளில் தொடர்ந்து வளர்ச்சி, பல்வேறு பல்வேறு பொருளாதார வளர்ச்சி எல்லாமே இந்த ஜாதகத்திற்கு இருக்கும் என்ற அமைப்பு தாங்க இந்த ஜாதகத்துக்கு நம்ம கூற முடியுது. இதை வந்து நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் பாருங்க, டிகிரி அடிப்படையில் ஒரு ஜாதகத்தை பாருங்க, அப்போதாங்க முழுமையான பலன் வெளிப்படும். இது மேலோட்டமாக நீங்கள் பார்த்தா என்ன சொல்றாரு, குரு புதனை பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் கிடையாது, குரு புதனை பார்க்கின்றார். டிகிரி அடிப்படையில் நீங்கள் பார்த்தால் மிக தெளிவாக நமக்கு இந்த பலனானது கிடைத்துவிடும் என்ற அமைப்பில் புதனே அதிகப்படியான சுபத்துவமாக இந்த ஜாதகத்தில் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.